அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இது நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு அப்படின்னே சொல்லாங்க. யாருமே இந்த நாளை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க, தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, ஆடி மாதத்தின் ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறதே சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக தான் கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இது நமக்கு ஆடி மாதத்திற்குண்டான ரெண்டாவது வெள்ளிக்கிழமையாக வந்து இருக்குது. ஆடி வெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது, இது உங்களுக்கே வந்து தெரியும். இந்த முறை நமக்கு மொத்தம் அஞ்சு வெள்ளிக்கிழமை வருதுங்க ஆடி மாதத்துலேயே. அதனால் ஒவ்வொரு வாரமும் நான் சொல்லக்கூடிய பணவசிய பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளாரையே உங்களுடைய பண கஷ்டம் மொத்தமாகவே வந்து நீங்கிடும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இன்றைக்கி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏழு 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. இதில் என்ன பெரிய சிறப்பு இருக்குது, அடிக்கடி இந்த சேர்க்கை குறித்து நான் வீடியோவில் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா திதியோட நட்சத்திரத்தோட இந்த மாதிரிலாம் சேர்த்து சொல்லுவேன், தமிழ் தேதியோட சேர்த்து சொல்லுவேன். ஆனால் ஆங்கில தேதியிலேயே அப்படியே கணக்கெடுத்துக்கிட்டு நேராக தேதியில் மாதத்தில் வருஷத்தில் அப்படின்னு வரது பார்த்திங்கன்னா மொத்தம் இந்த மாதத்தில் நமக்கு மூணே மூணு முறை தாங்க வரும். இதில் ஏற்கனவே ரெண்டு முறை வந்து வந்துருச்சு. நான் அதுக்கு வந்து வீடியோவும் போட்டிருந்தேன். அது எப்பப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஏழாம் தேதி வந்தது, அடுத்தது ஜூலை பதினாறாம் தேதி வந்தது. இப்போ வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு இருபத்தி ஐந்தாம் தேதி, சரிங்களா? அதுவும் வெள்ளிக்கிழமையோடு இது வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே அந்த ரெண்டு நாளில் சொன்ன பரிகாரங்களே நீங்கள் இந்த நாளில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. இல்லை புதுசாக ஏதாவது சொல்லுங்கள், எங்களுக்கு அது பலன் கிடைக்கல, இதை ட்ரை பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இதை பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும்னா இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால நீங்கள் இதுக்கு ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற சமயத்தில் கூட தாராளமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. ஒன்றே ஒன்று போதும். இந்த ஒரு ரூபாய் தான் நமக்கு ஒரு லட்சமாக கோடியாக வந்து மாறப்போகுது. மேலும் இது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாகவும் பார்க்கப்படுது. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் நீங்கள் இதை கழுவி ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது ஒரு பேனா வந்து தேவைப்படுது. அது சிவப்பு நிறமோ பச்சை நிறமோ ஏதாவது ஒரு நிறத்தில் பேனா வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு தான் நமக்கு தேவை. இப்போ ரெண்டையும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டைவிரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பலையும் நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். டூ நைன் ஒன் எயிட் ரெண்டு ஒன்பது ஒன்று எட்டு. இது வந்து மகாலட்சுமி தாயாருடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய நம்பர். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே மகாலட்சுமி தாயாருடைய சிம்பல், இது வந்து நிறைய பேர்த்துக்கு நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். இப்போ இந்த சிம்பலையும் வந்துட்டு இந்த நம்பருக்கு கீழே வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதில் ஒன்றுன்னு போட்டிருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்குரிய சிம்பல் நம்ம இப்போ கையில் வரைஞ்ச பாருங்கள், இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. கரெக்டாக பார்த்து இதே மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் வரைகிறது சரியாக அதில் அச்சு விழுகலினாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வரைகிறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், இந்த பிரபஞ்சத்துக்கு தெரிஞ்சால் போதும். இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். கையில் மகாலட்சுமி தாயாருடைய நம்பரையும் எழுதணும், சிம்பலையும் போடணும். ஒரு ரூபாய் நாணயத்தில் வெறும் இந்த சிம்பலை மட்டும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னாவே போதும். இப்போது நம்ம இந்த நாளை வந்து எனர்ஜி பண்ணுறதுக்கு இந்த ட்ரிபிள் செவனை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணணும். எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒரு ரூபாயை நம்ம கையில் எழுதி வச்சோம் பார்த்தீங்களா, டூ நைன் ஒன் எயிட்டும் அந்த சிம்பலும் அதுக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கோங்க. இப்போ கண்களை மூடி seven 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 magic begin now thank you, seven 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 magic begin now thank you, seven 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 magic begin now thank you அப்படின்னு வந்து சொல்லுங்கள். எப்போதுமே பிரபஞ்சத்துக்கிட்ட நாம் ஒரு விஷயத்தை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம், அதாவது தெரியப்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக தேங்க்யூங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும், இல்லைன்னா நன்றிங்கிற வார்த்தையை சொல்லணும். அப்போ தான் நமக்கு விரைவான பலன் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம எதுக்காக இதை செஞ்சுருக்கிறோம்? பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தானே செஞ்சுருக்கோம். அப்போ வந்து இந்த ட்ரிபிள் செவன் ஏழு ஏழு ஏழுங்கிற எண்ணானது அதனுடைய அற்புதங்களை வந்து நிகழ்த்த தொடங்கட்டும், நன்றி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அதாவது அது தொடங்கிடுச்சு, நமக்கு நிறைய பணம் கிடச்சிருச்சு, பண கஷ்டமெல்லாம் நீங்கிடுச்சு அப்படிங்கிறத நம்ம நம்பிட்டு நன்றி அல்லது thank you அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்கிறோம். இதை வந்து எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எவ்வளவு முறை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். நம்மளுக்கே வந்து போதும் அப்படின்னு வந்து தோணும், அந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கவுண்டிங் சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கு வசதியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஏழு முறை வந்துட்டு நீங்கள் சொல்கிறது சிறப்பு. சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் எவ்வளோ பணம் இருந்தால் உங்களுடைய பிரச்சனை தீருமோ அந்த பணம் இப்போ உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் அந்த பணத்தை வச்சு அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியும் கற்பனை பண்ணுங்கள். நம்பிக்கையோடு வந்து கற்பனை பண்ணுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா இனம்பெரியாத ஒரு சந்தோஷம் நம்ம மனசுக்குள்ளே வந்து வரும். இந்த சந்தோஷம்தான் இந்த எண்ணமாக மாறி பிரபஞ்சத்தோடு நம்மளை வந்து கனெக்ட் பண்ண வைக்கும். அப்போ தான் வந்து நம்மளுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். வெறும் வாயளவில் சொல்லிட்டு சும்மா கற்பனை பண்ண சொன்னாங்களேன்ட்டு கற்பனை பண்ணுறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
நல்லா ரியலைஸ் பண்ணுங்கள். அதனால தான் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்கார சொன்னேன், சரிங்களா? நல்லா ரியலைஸ் பண்ணுங்கள். நிஜமாக உங்ககிட்ட இருக்குது. அந்த மாதிரிலாம் நீங்கள் எந்த அளவுக்கு கற்பனை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுங்கள். கற்பனை பண்ணால் பலன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும், நடந்தே தீரும். அதனால் நீங்கள் வந்து பாசிட்டிவாக வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். இப்படியெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு ரூபாயை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். இது செலவு பண்ணக்கூடாதான்னு பார்த்தீங்கன்னா செலவு பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் மட்டுமாவது செலவு பண்ணாமல் பத்திரமா வச்சுக்கோங்க. நாளைக்கு நீங்கள் இதை தாராளமாக எடுத்து செலவு பண்ணிக்கலாம். அற்புதமான இந்த நாளில் ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.